வணக்கம். இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது விகாரி வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை ராசிபலன். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது வரை. இன்று சங்கடகர சதுர்த்தி, சுப முகூர்த்த தினம், சமநோக்கு நாள். ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு மணி ஒரு நிமிடம், கரணம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. திதி இன்று பிற்பகல் இரண்டு முப்பத்தி ரெண்டு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு நாற்பது வரை அனுசம், பின்பு கேட்டை. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பரணி கிருத்திகை. மேசம். பணி சம்பந்தமான விஷயங்களை எவரிடமும் பகிர வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். உடைமைகளில் கவனம் வேண்டும். மனதில் தோன்றும் இனம் புரியாத எண்ணங்களால் சோர்வு உண்டாகும் நாள். உறவினர்களால் அலைச்சல்கள் அதிகரித்து காணப்படும். பிள்ளைகளிடம் கனிவுடன் பழகவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். ரிஷபம். வியாபாரத்தில் புதிய நபர்களால் அனுகூலம் கிடைக்கும். இறை வழிபாட்டில் ஈடுபடுவீர்கள். தொழில் சார்ந்த வாகன பயணங்களால் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும் நாள். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். மிதுனம். எதிர்பாராத தனவரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். தொழிலில் புதிய முயற்சிகள் கைகூடும் நாள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் மேன்மையான சூழல் அமையும். நண்பர்களின் மூலம் சுப செய்திகள் கிடைக்கும். செய்யும் பணியில் பெரியோர்களின் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கடகம். உடன் பிறந்தவர்களின் மூலம் சாதகமான சூழல் உண்டாகும் நாள். எதிர்பாலின மக்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வெளியூர் சம்பந்தமான பயணங்களால் சுபிட்சம் உண்டாகும் நாள். அரசு சம்பந்தமான செயல்களில் இருந்து வந்த தடைகள் அகலும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து பிரச்சனைகள் குறைந்து சுமூகமான நிலை உண்டாகும் நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சிம்மம். உறவினர்களின் வருகையால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள முயற்சி எடுப்பீர்கள். வர்த்தக பணிகள் சம்பந்தமான புதிய சிந்தனைகள் மேலோங்கும். எதிர்பாராத பரிசுகளால் மனமகிழ்ச்சி உண்டாகும் நாள். மனதில் தோன்றும் புதுவிதமான எண்ணங்களால் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும் நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
கன்னி, பொதுச் சேவையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு நற்பெயர்கள் கிடைக்கும். தாயின் உடல் நலத்தில் கவனம் வேண்டும். உறவினர்களால் தொழில் சார்ந்த உதவிகள் கிடைக்கும் நாள். நண்பர்களின் மூலம் சாதகமான சூழல் உண்டாகும். வழக்குகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும் நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். துலாம், தாய் வழி உறவினர்களின் ஆதரவினால் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும் நாள். மனை சம்பந்தமான விவகாரங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். புதிய முயற்சிகள் எதிர்பார்த்த பலனை தரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் குறைந்து சுமூகமான நிலை உண்டாகும் நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். விருச்சகம், சகோதரர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும் நாள். பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கும். திருமண வரன்கள் கைகூடும் நாள். புதிய மனை வாங்குவதற்கான சூழல் அமையும். சக ஊழியர்களால் அனுகூலமான செயல்கள் உண்டாகும். சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி உண்டாகும் நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. தனுசு, உடன் பிறந்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். நண்பர்களின் மூலம் சில விரய செலவுகள் ஏற்படும் வாய்ப்பு இருப்பதால் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். திறமைக்கான அங்கீகாரமும் கிடைக்கும். வாகனங்களில் உள்ள பழுதுகளை சரி செய்வீர்கள். வாழ்க்கை பற்றிய புரிதல் உண்டாகும் நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகரம், பொன் பொருள் சேர்க்கைக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எதிர்பார்த்த தனவரவுகள் கிடைக்க கால தாமதமாகும். பொருளாதாரத்தில் சிக்கலான சூழல் உண்டாகும் நாள். மற்றவர்களிடம் பேசும்போது பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். தம்பதிகளுக்கிடையே சிறு வாக்குவாதங்கள் தோன்றி மறையும் நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். கும்பம், சுப செயல்கள் கைகூடி வரும் நாள். கூட்டுத் தொழிலில் எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். வெளியிடங்களில் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். பணியில் பொறுப்புகள் அதிகரிக்கும் நாள். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும் நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீனம், செய்யும் தொழிலினால் மதிப்பு உயர்ந்து காணப்படும் நாள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். பழைய நண்பர்களை சந்திப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். விவாதங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். பயணங்களால் புதுவித அனுபவம் கிடைக்கும் நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.